நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் தமிழ் சித்திர சீட்டுங்க இந்த யூடியூப் சேனலை வச்சு நடத்துகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தினமும் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். ஸோ இன்ஸ்டாகிராமையும் தமிழ் டாட்டுங்கிற பேரில் நம்ம சேனல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் இதில் என்ன பார்த்துருக்கோம்னா, ரைடர் ஒயிட் டாரட் கார்டில் டெய்லி ஒரு கார்டு பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நேற்று ஞானகுரு பார்த்தோம். இன்றைக்கி காதலர்கள் அப்படிங்கிற ஆறாவது நம்பருடைய லவ்வர்ஸ் அப்படிங்கிற காதலர்களோட சீட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அந்த சீட்டு என்ன சொல்லுதுங்க பார்க்கலாம். காதலர்கள் இந்த சீட்டு கர்மாவுடன் தொடர்புடையது. நல் கர்ம வினைப்படி நம் துணையை அடைதலை குறிக்கிறது. இந்த சித்த சீட்டு வந்தால் கணவன் மனைவி பரஸ்பர நல் அன்பு, நல்லிணக்கம், நம்பிக்கை, கவர்ச்சி, பொருத்தமான உறவு தேர்வு ஆகியவை நன்றாக இருக்கும் என்பதை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இந்த சித்திர சீட்டை எடுத்தவர்கள் சகல இன்பத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். லட்சுமி கடாட்சம் இவர்களுக்கு உண்டு. ஆணிற்கு பெண்ணோ பெண்ணிற்கு ஆணோ வாழ்க்கை தடைகளை கடக்க ஒரு நம்பிக்கையான ஊன்றுகோலாக உள்ளதை இந்த அட்டை பிரதிபலிக்கிறது. காமத்திற்கு அப்பாற்பட்ட அன்பு மற்றும் நல்ல தாம்பத்தியத்தை இந்த சித்திரச்சீட்டு மேலும் பிரதிபலிக்கிறது. பெரும்பாலும் திருமணம், காதல், தொழில் கூட்டாளி தேர்வு, நட்பு போன்ற விஷயங்களுக்கு இந்த சித்திரச்சீட்டு மிகவும் பாசிட்டிவான சித்திரச்சீட்டாகும். இந்த நபர், இந்த சித்திரச்சீட்டை எடுத்த நபர் யாரேனும் ஒரு நபரால் ஈர்க்கப்பட்டவராக இருப்பார். இந்த சித்திரச்சீட்டு சில நேரங்களில் புதிய உறவுகள் தொடங்குவதையும் பழைய உறவுகள் புதுப்பிக்கப்படுதலையும் குறிக்கும். ஏதேனும் முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் துணையை ஆலோசித்து முடிவெடுங்கள். அது நல்ல முடிவை தரும். மற்றும் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் நல்ல வழிகாட்டல் கிடைக்க அது ஏதுவாக இருக்கும். ஏதேனும் தவறான முடிவுகள் எடுக்கப்பட்டால் அது உங்கள் துணையால் தடுக்கப்படும். எனவே எந்த முடிவையும் துணிந்து எடுக்கவும். தற்போது எதிர்மறையான சூழலில் உள்ள ஒருவருக்கு இந்த சித்திரச்சீட்டு வந்தால் அவருக்கு இனி வாழ்க்கையின் போக்கு மாறப்போகிறது மற்றும் இறுதியில் திட்டமும் செயலும் வெற்றி பெறும் என்றும் இந்த சித்திர இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இந்த சித்திரச்சீட்டு எடுத்த நபர் இருக்கும் இடத்தை கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருப்பார். இவர் பிற மனிதரை ஊக்கப்படுத்துவதில் முதன்மையானவர். உண்மையான அன்பு, பாசம், காதல் உடையவர். இந்த சித்திரச்சீட்டு வருபவர்களில் சிலர் நாத்திகராக இருந்து பிற்காலத்தில் ஆத்திகராகவும் ஆன்மீக மேன்மை உடையவராகவும் மாறிவிடுவர். பணம் பற்றிய விஷயங்களில் நல்ல நிர்வாகத்திறனும் அதிர்ஷ்டமும் உள்ளவர். ஆனால் சிற்றின்பத்திற்கும் நிறைய பணம் செலவு செய்பவர். பிறரிடமிருந்து எளிதாக பணம் வாங்கி விடுவார். ஆனால் இழுத்து பிடித்தே திருப்பி கொடுப்பார். தங்களது ஆடம்பர செலவுகள், தேவையற்ற பழக்க வழக்கங்களை குறைத்து கொண்டால் பணம் கையில் இருக்கும். இல்லையெனில் கடன் தொல்லையும் ஏமாற்றமுமே மிஞ்சும்.
நல்ல ருசிகரமாக ரசித்து சாப்பிடுவதால் இவர்களுக்கு உடல் பருமனும் அதனால் ஏற்படும் வியாதிகளும் அதிகம் உண்டாகும். இதய பலவீனம், இரத்த ஓட்டக் கோளாறு, இந்திரிய விரயத்தால் வரும் பிரச்சனைகள் ஏற்படும். மது புகைப்பழக்கத்தால் அடிக்கடி மலச்சிக்கலும் ஏற்படும். மூச்சு சம சம்பந்தமான தொந்தரவுகளை உடனே கவனிக்க வேண்டும். இந்த சித்திரச்சீட்டு திருமண சீட்டாக இருந்தாலும் இவர்கள் கணவன் மனைவி இருவரும் ஒன்று கூடி தெய்வீக ஆற்றல் மற்றும் பக்தி பொது துண்டுகளில் ஈடுபட்டால் புகழும் அமைதியான வாழ்வும் வாழ்வும் புகழும் அமைதியான வாழ்வும் நிச்சயம் ஏற்படும். இந்த கார்டுக்குரிய குறிப்பு சொற்கள் நேர்மையான உறவு, காதல், நல்ல தாம்பத்தியம், சீரமைப்பு, கர்மாவினால் இணைதல். ஸோ இப்போ நாம் இந்த காதலர்கள் சித்திரச்சீட்டுடைய முழு டீட்டெயிலும் பார்த்தோம். ஸோ நாளைக்கு அடுத்த கார்டான சாரதி பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.